Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா வந்திருக்கோம்? ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க. ரொம்பவே பிளசண்டாக இருந்துச்சு உள்ள வரும்போதே. இந்த மாதிரி ஒரு இடத்த இது வரைக்கும் நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே கண்ணு வந்து ஒரு இடத்துல நிற்கவே இல்லை, அப்படியே ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கு. அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற லேடிஸ் எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்க போகுதுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஹோம் டெக்கர் ப்ராடக்ட் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சாமி சிலைகள் வந்து பிராஸில் காப்பர்லலாம் வச்சுருக்காங்க, புத்தா சிலைகள். ஸோ எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு வந்திருக்க ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் தாங்க. ஸோ இதை பற்றி நம்ம மேம் கிட்ட குட்டியாக டீட்டெயில்டாக கேட்டுடலாமா?
எல்லோருக்கும் வணக்கம். சென்னை போரூர் முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்பு. நம்மளுடைய ஷாப் வந்து கிட்டத்தட்ட செவன்டீன் இயர்ஸாக நாங்கள் இந்த ஹேண்டிகிராஃப்ட் ஃபீல்டில் இருக்கோம். இந்திய கைவினை கலைஞர்கள் கிட்டேருந்து அவங்க செய்யக்கூடிய கலைப்பொருட்களை நாங்கள் சோர்ஸ் பண்ணி நம்மளோட ஷாப்பில் டிஸ்பிளே வச்சுருக்கோம். ஸோ உங்களுடைய வீட்டுக்கு ஹோம் டெக்கர் கலெக்ஷன்ஸாக நீங்கள் எதிர்பார்க்கறதா இருந்தாலும் நம்மளுடைய அலங்கார் ஷாப்பு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். பூஜை கலெக்ஷன்லேருந்து ஆரம்பித்து லக்ஷ்மி குபேர பூஜா ஐட்டம்ஸு, பூஜைக்கான சிலைகள்லேருந்து புத்தர் சிலைகள், விநாயகர் சிலைகள்னு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஹோம் டெக்கார் நீட்ஸ் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாகவே நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர்களுக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை வாட்ஸ்அப்லேயும் சொல்லலாம்.
ஓகே மேம், ஆக்சுவலி இந்த ட்ரீ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது என்ன ட்ரீ அண்ட் இங்கே இருக்கிற திங்ஸ் பற்றி கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
இந்த ட்ரீ பார்த்தீங்கன்னா கோமதி சக்கர விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்துறதுக்காக நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஒரு வகையான சங்கு அது.
ம்
அந்த சங்குல அழகாக விருட்சம் மாத்திரம் செய்திருப்பாங்க.
ம் ம்
இந்த செட்டி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரோட சேர்ந்து வணங்குறது, குபேரரோடைய சேர்ந்து வழங்குற வழிபாட்டுக்காக நிறைய கலெக்ஷன்ஸை நம்மளுடைய ஷாப்பில் நீங்கள் பார்க்கலாம்.
ம் okay
எல்லாமே ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் நிறையவே இருக்குது.
okay
வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கிடலாம்.
okay ma'am. And ma'am, உங்கள் பின்னாடி நல்லா பார்வையாக பிராஸில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாமி சிலைகள்லேயே வந்து வச்சுருக்கீங்க. ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா மேம்?
இந்த ஃபுல் கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா பிராஸில் அழகாக வால் ஹேங்கிங் கலெக்ஷன்ஸாக சாமி சிலைகளையே ஒரு டெக்கர் பீஸாக செய்திருக்காங்க.
ம் ஓகே
சிலைகளுடைய ரூபத்தில் நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறத தாண்டி இந்த மாதிரி அழகழகான சிலைகள் ஒரு ஆன்டிக் பீஸாக உங்களுடைய வீட்டை டெக்கர் பண்ணணுன்றதுக்காக நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறது.
ஓகே.
சின்னதாக ஒரு டூ இன்ச்சஸ் த்ரீ இன்ச்சஸ்ல எல்லாமே சிலைகளும் நம்மள்கிட்ட கிடைக்கும்.
ம்
அது தாண்டி இந்த மாதிரி வால் டெக்கர் பீசஸை நிறைய பேர் இப்போல்லாம் விருப்பப்பட்டு வாங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்காக சோர்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வச்சுருக்காங்க.
லைக் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த சிங்கம் ஃபேஸ் போட்டது, கிருஷ்ணர், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள் சொல்லிட்டு எல்லா காடை பேஸ் பண்ணியும் உங்களுக்கு வந்து இந்த வால் ஹேங்கிங் ப்ரா பிராஸ்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இதுலேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். லோ ப்ரைஸ்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். அண்ட் இது ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு மேலே வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஹோம் டெக்கர் வால் ஹேங்கிங்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே உங்களுக்கு இந்த காற்றடிக்கும் போது அது தானாகவே அசைஞ்சு அதுலேருந்து வர சவுண்ட்ஸே நமக்கு ரொம்ப ஒரு கேட்குறதுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக வந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இதுலேயே நீங்கள் நிறைய இருக்குது அண்ட் ரேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. மேம், ரேஞ்ச் மட்டும் கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
வின்சைம் கலெக்ஷன்ஸில் நம்மக்கிட்ட ஒன் எயிட்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது, நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது.
வாவ், super,
Up to sixteen thousand வரைக்கும் இருக்குது. இதில் பிராண்டட், நான் பிராண்டட்னு ரெண்டு வெரைட்டிஸில் பண்ணுறோம்.
செம்ம.
ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே
நேரில் வரவங்களுக்கும் நாங்கள் நீங்கள் வந்து டேரெக்டாகவே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோஸ் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நிறைய ஃபோட்டோஸாகவும் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறோம்.
ஓகே, ஃபோட்டோஸும் நம்ம அனுப்பலாம்.
நீங்கள் அதுலேயுமே செலக்ட் பண்ணலாம்.
Okay, super. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அதாவது எனக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் நேரில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் டச் பண்ணி ஃபீல் பண்ணி உங்களுக்கு எது நிறைவாக இருக்கோ அதே நீங்கள் வந்து ஹாப்பியாக வாங்கிட்டு போகலாம். ஸோ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மேமே வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தா சிலைகள் தாங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம வீட்டு ஹாலில் வந்து நம்ம டிஸ்பிளேக்கு வந்து நிச்சயமாக வைக்கலாம். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சில கலெக்ஷன்ஸும் மேம் காட்டுவாங்க. அண்ட் ப்ரைஸும் இதில் சொல்லுவீங்களா மேம் ஸ்டார்டிங்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay okay ma'am.
நம்மக்கிட்ட புத்தா சிலைகள் வந்து நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து அகெயின் ஸ்டார்ட் ஆகுது. ஒன் fifty ருபீஸ்லேருந்தே கூட இருக்குது.
Okay okay
சின்னதாக ஒரு ஒன் இன்ச்சு டூ இன்ச்சஸ்லேருந்து ஆரம்பிக்கும் புத்தா சிலைகள். up To உங்களுக்கு த்ரீ ஃபீட் வரைக்குமே நம்மள்கிட்ட கிடைக்கும்.
okay ma'am. Super.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் உயரத்தில் ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டாலாக செய்யப்பட்ட ஒரு அழகான புத்தர்.
புத்தர்.
இந்த புத்தா சிலையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா three thousand eight hundred rupees. So இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸில், நிறைய பேட்டர்னில், நிறைய முத்ராஸோடு சேர்ந்து புத்தாஸ் இருக்கும்.
Okay ma'am.
ஸோ Buddha கலெக்ஷன்ஸ்க்கு நம்மளோட ஷாப் வந்து ஒரு யூனிக்கான பிளேஸ்ன்னே சொல்லலாம்.
Okay, கண்டிப்பா கண்டிப்பா மேம். ஏன்னா புத்தா லவ்வர்ஸ் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஆயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் இந்த பீஸ்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி இவரும் வந்து புத்தர் தான். அண்ட் இந்த மாதிரி புத்தா சிலைகள் இருக்குது, குழந்தை புத்தா இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லாமே நான் வீடியோவில் ஒரு கிளிப்பாக வந்து உங்களுக்கு நிச்சயமாக அட்டாச் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறப்போ ஷாப் பற்றின ஐடியா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்குமே சூப்பர் குவாலிட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே வந்து வா இதெல்லாம் கூட இங்கே இருக்கா அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டு ஒரு நிமிஷத்தில் பார்த்துட்டே இருந்தேன். இங்கே வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபுல்லாக வந்து நான் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன். ஸோ நிச்சயமாக இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த செவன் சக்ரா ட்ரீ. நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸோடைய ஸ்பெஷல் வந்து செமி ப்ரெஷியஸ் ஜெம் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய ஸ்டோன்ஸில் இந்த மாதிரி விருட்சங்களாக செய்யப்பாங்க. இந்த ஒவ்வொரு ஸ்டோனுமே ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
Carnelian stone for confident level, red jasper health booster stone, green aventurine நல்ல வெல்த் அண்ட் லக்குக்கானது.
ம். Okay. ஓகே.
அப்புறம் இந்த எல்லோ ஜாஸ்பர் ஹாப்பினஸ்க்கான ட்ரீ.
ஓகே.
இது வந்து கிளியர் குவாட்ஸ், இது கண் திருஷ்டிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக.
ஓகே.
இது லாபிஸ் லசூலி நம்மளுடைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ்க்காக.
ம்.
அமத்திஸ்ட் வந்து நல்ல ஸ்பிரிச்சுவலோடு சேர்ந்து சக்ஸஸ்ஃபுல் லைஃப் லீட் பண்ணுறதுக்கான ஹெல்ப் பண்ணும். இந்த ஆல் செவன் ஸ்டோன்ஸுமே நம்மளுடைய செவன் சக்ராஸ்க்கு ரிலேட் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸ்.
ஓகே. ம்.
இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினலான ஸ்டோன்ஸ். இந்த ஸ்டோனில் அழகாக இந்த மாதிரி விருட்சங்கள் இந்திய கைவினை கலைஞர்களால் செய்யப்பட்டு நமக்கு கிடைக்குதுங்க.
ம். ம்.
இது வந்து நம்மளுடைய வீட்டில் நார்மலாக எல்லா இடத்துங்களையும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து சின்னதாக இந்த சைஸ் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுலேருந்து ஒரு த்ரீ ஃபீட் ஹைட் வரைக்குமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
Okay, super ma'am. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீயே வந்து உங்களுக்கு நிறைய வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து இந்த ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸால் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன் இதில் நீங்கள் பார்க்கலாம். இது ஸ்மால் சைஸில் கூட அவைலபிளுங்களா மேம்?
ஸ்மால் சைஸஸ்லேருந்து உங்களுக்கு த்ரீ ஃபீட் வரைக்குமே இருக்கும்.
இருக்குது. ஓகே மேம், நான் வந்த உடனே ஒன்று நோட்டீஸ் பண்ணேன்.
ம்
சிஸ்டர் வந்து இது மியூசிக்கல் பவுல் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு பார்க்க ஒரு நார்மல் பவுல் மாதிரி தான். இது எப்படி மியூசிக்கல் பவுல் ஆகும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது ஆக்சுவலாக வந்து அலாய் மெட்டலில் செய்யப்பட்டதும் இருக்குது நம்மக்கிட்ட, பிராஸ் மெட்டீரியலில் செய்யப்பட்டதும் இருக்குது.
ஓகே.
இதுக்கு பேர் வந்து சிங்கிங் பவுல்னு சொல்லுவாங்க. மெடிடேஷனுக்காக யூஸ் பண்ணுறது.
Okay ma'am.
Tibetan பவுலுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம மேனுவலாக ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
நம்ம ஒர்க் பண்ணும்போது இதுக்குள்ளேருந்து வரக்கூடிய ஒரு நாதம் வந்து நமக்கு ஓமுங்கிற வடிவத்தோடு நமக்கு கேட்கும்.
ம். ஓகே.
அந்த ஓமுங்கிற ரீங்காரமானது நம்மளுடைய மைண்டை ப்ளசன்ட் ஆக்கும். அப்படிங்கிறதுனால இந்த பவுலை நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் என்னோட கையில் வைக்கிறேன்.
ம்.
ஓப்பன் ஃபிங்கர் வச்சு, க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பன் ஃபிங்கர் விட்டு மேனுவலாக இதை ப்ளே பண்ணணும். இது ப்ளே பண்ணும்போது இதுக்குள்ளேருந்து ஒரு சவுண்ட் வரும்.
ம்.
That sound tells Om.
So எனக்கு நல்லா கேட்குது, ஓம் அப்படின்னு சொல்கிற மாதிரி விசிபிளாக வந்து எனக்கு கேட்குது. ஸோ ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, உங் நீ உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவை அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ப்ளே பண்ணும்போது அந்த சவுண்ட் முடிகிற வரைக்கும் நீங்கள் கண்ணை மூடிட்டு ஒரு மெடிடேஷன் மாதிரி கொடுத்தாலே உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா புத்தா சிலைகளே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இங்கே இல்லாத சிலைகளே கிடையாது. எல்லா சுவாமி சிலைகளுமே இங்கே உங்களுக்கு ஆன் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. குட்டி சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்குமே வச்சுருக்காங்க. ஸோ டிஸ்பிளே பார்க்குறதுக்கே பயங்கர பிரம்மாண்டமாக க்யூட்டாக இருக்குது இல்லைங்களா? இது பாருங்கள், கிருஷ்ணர் ராதர் பிரிய ராதை பிரியர்களுக்காகவே இங்கே வந்து வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து ஒரு ஊஞ்சல்ல அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு காட்சி இங்கே பார்க்குறோம். அடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலையாட்டி பொம்மை, இதுலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது.
இதெல்லாம் வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இது ரொம்ப ஸ்பெஷல் இல்லைங்களா? நம்மளோட வீட்டை நம்ம கொஞ்சம் யூனிக்காக ப்ளசண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்கள் இங்கே வந்து ஒரு விசிட்டை போடுறது தப்பே கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம சேனலில் கோல்டு வீடியோஸ் மோஸ்ட்டாக லேடிஸ் தான் வந்து பார்க்குறீங்க. அப்போ இந்த கண்டென்ட்டும் வந்து லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ஷாப் வந்து ஒரு விசிட்டை போடலாம். கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக கொடுக்குறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா முதல்ல என்னோட நன்றிகளை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து ஒரு விசிட்டை போடுங்க. நீங்கள் ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா கூட உடனே கிளம்பி இந்த ஷாப்புக்கு வந்துருங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நான் வரும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் மைண்டடாக இருந்தது, எக்கச்சக்கமாக யோசிச்சுட்டே வந்திருந்தேன். பட் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், இங்கே இருக்கக்கூடிய க்ரியேட்டிவிட்டிலாம் பார்த்த உடனே நான் நார்மலைஸ் ஆகிட்டேன். ஸோ அதனால் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிலைகள் கொஞ்சம் யூனிக்கான ஐட்டம்லாம் பிடிக்கும் அப்படின்னா அப்போ நம்ம அலங்கார ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வந்து ஒரு விசிட்டை போடுங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஷாப் நான் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன். And for the first time எனக்கே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. நான் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேங்க. ஸோ மறக்காமல் இங்கே வாங்க. காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குற, டேரெக்டாக வரணுமா அப்படின்ற அவசியம் கூட இல்லை. உங்களால் வர முடியாதுன்னா ஆன்லைனில் கூட உங்கள் ஆர்டரை டன் பண்ணிக்கலாம். ஸோ மேம் வந்து ஆல்வேஸ் அவைலபிளாக இருப்பாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய் சொல்லிடுங்க மேம்.
நன்றி.
Okay, bye.